நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிந்த உடனே இந்த வீடியோ பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்க. ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, சரிங்களா? யாரும் எந்த தவறும் செய்யக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு. கல்லூரி படிப்பு படித்ததாக போலி சான்றிதழ் பயன்படுத்தி குரூப் 2 தேர்வு எழுதிய மாணவன் வந்து 3 ஆண்டு வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாணவனுடைய பெயர் வந்து மருதுபாண்டியன், சரிங்களா? மருதுபாண்டியன் என்ற மாணவன் அவன் வந்து இது போன்ற தவறை வந்து செய்திருக்கிறார், சரிங்களா? கண்டுபிடிச்சி 3 ஆண்டு தகுதி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? என்ன முழு விவரங்களை வந்து பார்ப்போம். கல்லூரி படிப்பு படித்ததாக போலி சான்றிதழ் பயன்படுத்தி குரூப் 2 தேர்வு எழுதிய மாணவனை 3 ஆண்டுகள் தேர்வு எழுத தடை விதித்து TNPSC தலைவர் பாலச்சந்திரன் நேற்று அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC group 2 பதிவில் அடங்கிய தொழில் கூட்டுறவு அதிகாரி பணியில் 30 இடம், சமூக பாதுகாப்புத்துறை பயிற்சி அதிகாரி 12, இப்படி ஒவ்வொரு துறைக்கும் கிட்டத்தட்ட 1300 பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்து கடந்த 2018 வெளியிட்டிருக்கிறாங்க, சரிங்களா? 1338 பணியிடங்கள் மொத்தம், சரிங்களா? அதுக்கு வெளியிட்டு அது வந்து தேர்வு நடத்தி இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்கு, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளியிட்ட இதில் 15,000 பேர் வந்து மெயின் தேர்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. 2019 அக்டோபரில் 23ஆம் தேதி ரிசல்ட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து 2667 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு பணி நியமன ஆணை வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு மாணவன் கல்வி தகுதியில் சந்தேகம் ஏற்பட்டது. தொடர்ந்து TNPSC நடத்திய விசாரணையில் அந்த மாணவன் போலி கல்வி சான்றிதழ்களை சமர்ப்பித்தது தெரிய வந்தது, சரிங்களா? அடுத்ததாக எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த அந்த மாணவன் பெயர் மருதுபாண்டியன், சரிங்களா? பிஏ தேர்ச்சி பெற்றதற்கான ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் 24/8/2018 அன்று தேதியிட்டு வழங்கியிருக்கிறாரு. 15 நாட்களுக்கு பின் படித்ததற்கான சான்றிதழை சமர்ப்பிக்கிறாரா அப்படின்னு சொல்லி சந்தேகம் ஏற்பட்டு அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து லெட்ரு அனுப்பியிருக்கிறாங்க. லெட்ரு அனுப்பின பின்னாடி என்ன பதில் வந்திருக்குன்னா, அந்த யூனிவர்சிட்டியிலேருந்து அந்த தேதியில் நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் எதுவும் கொடுக்கல அப்படின்னு தெரிவித்ததுனால போலி சான்றிதழ் பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வந்து தெரிய வந்திருக்கு. அதை அடுத்து 3 ஆண்டுகள் வந்து தடை விதிச்சிருக்காங்க, சரிங்களா? இதுதான் இந்த செய்தியில் இருக்கிறது.
தவறுகள் யாரும் இழைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு முக்கியமானது. மற்றவர்களுக்கும் பகிருங்க, சரிங்களா? ஆனால் கடினமாக உழைத்து தேர்ச்சி பெற்று கடைசியில் போலி சான்றிதழ் அப்படிங்கிறது தெரிகிறப்ப அது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். கடினமாக உண்மையாக படித்தாராங்கிறதும் கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயந்தான். நேர்மையான முறையில் தேர்ச்சி பெற்றாராங்கிறதும் இந்த தவறு செய்ததுனால அது மேலேயும் சந்தேகம் தான். சரிங்களா? நன்றி.